நியூஸ் குயிக்காகவே வைரல் ஆகணும்னா அந்த நியூஸ் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கணும். அப்படி இல்லாட்ட அந்த நியூஸை சொல்றவங்க ஆல்ரெடி ட்ரெண்டாக இருக்கணும். எஸ், ஆல்ரெடி ட்ரெண்டாக இருக்கிற நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஆக்டர் யோகி பாபு அவர் லைஃப்ல நடந்த ரியல் லைஃப் கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பேச போறோம். இது எப்போனா டெவில் கிச்சன் அப்படின்னு அழைக்கப்படுற நம்ம கொடைக்கானல்ல. கொடைக்கானலுக்கு ஆல்ரெடி நிறைய மர்மங்கள் நிறைய தீர்க்க முடியாது இருந்தாலுமே நம்ம கொடைக்கானல்ல கரெக்டாக 2017 டிசம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு நம்ம ஆக்டர் ஜெய்யோட பலூன் பட ஷூட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த படம் முழுக்க முழுக்க அது நைட் டைமிங்ல தான் பாத்தீங்கன்னா அந்த படத்தோட ஷூட்டிங் ஃபுல்லா எடுத்திருக்காங்க. அந்த ஒரு ஷூட்டிங் சம்பவத்துல இப்படி ஒரு திகிலான சம்பவம் நடக்கும் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா நம்ம யோகி பாபு நைட்ல ஷூட்டிங்கே வேணாம்னு சொல்ற அளவுக்கு ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடந்திருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்க Anand, welcome to the dark night. நம்ம ஸ்டார்டிங்ல சொல்ல மாதிரி பலூன் மூவி ஷூட்டிங் ஒன்லி பார்த்தீங்கன்னா நைட்ல மட்டும்தான் அந்த படம் ஷூட் பண்ணியிருக்காங்க. கரெக்டா எப்பவுமே நைட்டு 11 மணி வரைக்கும் ஷூட்டிங் இருக்கும். ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. நம்ம யோகி பாபுவோட ஷூட்டிங் பிளேஸ்ல இருந்து ரூமுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் டிஃபரன்ஸ். இந்த மாதிரி எவ்ரி டே நார்மலா போயிட்டே இருக்கு. அப்படி போயிட்டு இருக்க ஒரு நாள் நான் சொன்ன டேட் வருது. கரெக்டா டிசம்பர் 16 நைட்டு. அன்னைக்கு நார்மலா ஆற வழக்கத்தமான டைம் கூட டைம் கொஞ்சம் அதிகமாகுது. எப்பவுமே 11 மணிக்கு முடிய வேண்டிய ஷூட்டிங் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கட் நிறைய சீன்ஸ் வந்தனால அடுத்தடுத்து அடுத்தடுத்து டைம் போயிட்டு இருக்கு. மணி 11:30 ஆகுது, 11 12 ஆகுது. ஸோ 12 ஆனனால டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாதி பேர் போயிட்டாங்க. நம்ம யோகி பாபு சார் மட்டும் பாத்தீங்கன்னா போகல. ஏன்னா அவருக்கு மட்டும் கொஞ்சம் ஒர்க் இருந்தனால அவர் முடிச்சுட்டு அந்த இருந்தாலும் அவர் போகும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா மணி 12:30 ஆயிடுச்சு. ஸோ 12:30 மணிக்கு தான் அவர் வந்து டிரைவரை கூப்பிட்டு கார்ல வந்து கிளம்புறாங்க. கிளம்பி போகும்போது அவருக்கு தெரியாது இன்னைக்கு நம்ம பார்க்க போறது லைஃப்லயே ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கார்ல போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பலமா ஒரு காத்துக்கு சவுண்டு கேட்டிருக்கு. கரெக்டா மணி 12:40 அந்த டைமிங்ல பலமா ஏதோ சவுண்டு, என்ன சவுண்டு எங்கிருந்து வருதுன்னே தெரியல. ஆனா சுத்தி முத்தி பார்க்கும்போது யாருமே அந்த ஏரியால நடமாட்டமே கிடையாது, வெறிச்சோன்னு இருக்கு. ஸோ டிரைவர் பேசிக்கிட்டே வராரு. சார், இந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா நிறைய அமானுஷ்யமான சத்தியம் நடக்கும், இங்க நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, ஸோ கோஸ்ட் சம்திங் நிறைய அந்த இடத்துல நடக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் ஆல்ரெடி நிறைய புகார் இருக்கு அப்படி இப்படின்னு ஜாலியா பேசிக்கிட்டு நம்ம சார் வந்து அப்படிலாம் ஒண்ணு இருக்கவே இருக்காது, அதெல்லாம் பொய்யா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வராங்க. அப்படி பேசிக்கிட்டே வரும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா மணி 12:45 அந்த கேட்டுச்சு தெரியுங்களா பயங்கரமான சவுண்டு. அந்த சவுண்டு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகுது. என்ன இப்ப கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறது. ரிலாக்ஸ் ஆகும் போது பாத்தீங்கன்னா பட்டார்னு ஒரு இது சம்முன்னு ஒரு சவுண்டு, சடன் பிரேக், வண்டி அந்த இடத்துல பிரேக் அடிச்சு நிக்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்கும்போது அவங்கள காருக்கு அப்படியே கொஞ்சம் முன்னாடி லைட் வெளிச்சத்துல ஒரு மர்மமான உருவம் அப்படியே ரோட கிராஸ் பண்ணுது. யாரு அது, மனுஷன் மாதிரியே தெரியல, என்ன மாதிரி சொல்லிட்டு அப்படியே பார்த்து வியந்து போய் ரெண்டு பேரும் பாக்குறாங்க.
ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மொபைலில் ரெக்கார்டும் பண்றாங்க. சேம் டைம் அந்த உருவம் அப்படியே போகுது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போறதுக்கு எந்த இடமும் கிடையாது, மலை ஃபுல்லா. ஸோ ஆனாலும் நேராக போகுது. என்ன வழி இருக்காதுன்னு கேட்டால் வழியும் கிடையாது, நேராக போயிடுச்சு. அவங்களுக்கு கொஞ்ச நேரம் வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கே மைண்டு கிடையாது. ஏன் அப்படின்னா என்ன ஆச்சு, யாரா இருப்பா, போனது மனுஷ உருவமா இல்லை ஏதாவது. ஆனா அந்த பக்கம் ரூட்டே கிடையாது, கொஞ்சம் போனா புள்ள மலை கீழே விழுந்துருவாங்க, எப்படி போயிருக்க முடியும்னு சொல்லிட்டு 5 நிமிஷம் நிப்பாட்டு தன்னால இந்த ரூட் வேணாம்னு சொல்லிட்டு வண்டியை ரிவர்ஸ்ல எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் போவேணான்னு சொல்லிட்டு வண்டி அப்படியே ரிவர்ஸ் எடுத்து ரிவர்ஸ் எடுத்து தூரம் வந்துட்டு வேற ரூட்டை பிடிச்சி தான் ஃபைனலா போயிட்டு இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அடுத்த நாள் தான் சம்பவம் வந்து வெளியே வர வருது. ஆக்சுவலா வந்து இப்ப நான் வீடியோ சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நம்ம ஆக்டர் யோகி பாபுக்கு நடந்தது கிடையாது. அந்த பலூன் ஷூட்டிங்ல எங்க ஷூட்ல ஒர்க் பண்ற ஒரு பர்சனுக்கு வந்து நடந்தது. இந்த சம்பவத்தை அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர்கிட்ட சொல்லும் போது டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்பலை. பட் வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு ஸோ இதை தனக்கு அட்வான்ஸாக யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மூவி ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி ஒரு ஆளை செட்டப் பண்ணி அதுக்கப்புறமா வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது வந்து ப்ரொமோஷனுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் பார்த்தது உண்மையிலேயே அமானுஷ்யம் சக்தியா வேற ஏதாவது நினைக்குமா சொல்லி கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கோஸ்ட் அமானுஷ்யம் மர்மமான தொடர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்க ஆனந்த். Thanks for வாட்சிங். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.